அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரம் எப்படி அமைகிறது? இந்த மாதத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. அதே போன்று சந்திரன் மிக வலுவாக உச்ச பலம் பெறுகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அதிரடியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே அதிரடியாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் வலம் வருகிறார். குரு ஐந்தில் இருப்பது மீனராசிக்காரர்களுக்கு ஐயமின்றி பல பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை உறுதியாகவே தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுப்பதால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் சரியானதாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை உறுதியாகவே சரியாக பயன்படுத்திக் கொண்டால் பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள், தடைகள் போன்றவற்றை தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது அனைத்து வகையான பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்க முடியும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்றிருந்தாலும் இந்த வாரம் முழுவதும் உச்ச பலத்துடன் வலம் வருகிறார். இது மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை ஜென்மராசியின் மீது கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக கிடைப்பதால் நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதோடு அடுத்தடுத்து பல நல்ல காரியங்களை சிறப்பாக நிறைந்ததாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வலுவான ஆற்றல் இந்த தருணத்தில் உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவான் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக மாற்றிக் கொடுப்பதோடு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். வரவுக்கு மீறிய செலவு அதிகரித்து வந்த சூழலில் அந்த செலவுகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து இந்த தருணத்தில் சேமிப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட குரு பகவான் மிக வலுவாக அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் பல்வேறு வகையில உறவுகள் மேம்படக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் உறுதியாகவே சிறப்பாக கைகூடும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உறவு வலுப்படுதல், தொழில் வலுப்படுதல் போன்ற காரியங்கள் அடுத்தடுத்து நிறைவாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக குறைவின்றி நடைபெற போகிறது. எனவே இந்த தருணத்தில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சனி பகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் வக்ரத்தில் வலம் வருகிறார். ஜென்மத்தில் வலம் வந்தாலும் வக்ரகதியில் திரும்பியிருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. வக்ர சனியின் அமைப்பால் பல காரிய தடைகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாகவே அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக நிழல் கிரகமான ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது விரயத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் அதே சமயம் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. கேது அமோகமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி மற்றும் ராகுவின் அமைப்பு என்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சனி மற்றும் ராகுவின் அமைப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்வது உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கும். குறிப்பாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவரின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகமும் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மனதிற்கு பிடித்த அலுவலக சூழல் போன்ற அனைத்துமே நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தற்காலிக பணி நிரந்தரம் செய்யக்கூடிய வகையிலும் நல்ல பல வாய்ப்புகள் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தடையின்றி தேடி வருகிறது. குறிப்பாக தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சாதகமாக முடிவெடுத்து செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. சாதகமற்ற சூழலை கூட இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட இந்த வேளையில் கிரகமான கேதுவின் அமைப்பு அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் போட்டிகள் இருந்தாலும் லாபத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. கடுமையாக உழைத்து மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆனால் அவர் ஆட்சி பலம் பெறக்கூடிய இடம் விரயஸ்தானம் என்பதால் சற்று கவனம் நிச்சயமாக தேவை. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட அவர் ராசியின் உச்ச அதிபதியாக பார்க்கப்படுகிறார். எனவே ஆட்சி பலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான மாற்றங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உண்டு. அதே வேளையில் வித்யாகாரகரான புதனும் அஷ்டமத்தில் இருக்கிறார், சூரியனும் அஷ்டமத்தில் இருக்கிறார். முக்கூட்டு கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வலம் வருவது உறுதியாகவே சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மீனராசிக்காரர்கள் எடுத்தோம் கவுத்தோம் என்று அவசரப்பட்டு எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த தருணத்தில் அவசரப்பட்டு செய்யக்கூடிய காரியங்கள் மிக சிக்கல் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கும். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் அணுகினால் பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வெளிநாடு சென்று கலைத்துறை ரீதியான படைப்புகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களுடைய தனித்திறமையை கண்டறிந்து அதனை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நல்ல நிகழ்வாக கைகூட போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கப்பட்டு முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மீனராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியலில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் செல்வாக்கு அபரிவிதமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முயற்சி சிறிதாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான விஸ்வரூப வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு தேர்தல் வெற்றி உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் சரியாக நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உறுதியாகவே உங்களை தேடி வரும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் வித்யாகாரகரான புதனும் அஷ்டமத்தில் உச்சம் பெற்ற ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் அஷ்டம பாதிப்புகள் சற்று கட்டுக்குள் இருக்கும். எனவே இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் நல்ல மாற்றம் கிடைக்கும். இருந்தாலும் கூட ஏழரை சனி காலகட்டத்தில் புதன் அஷ்டமத்தில் இருப்பதால் கூடுதல் கவனத்துடன் கல்வியில் இருப்பது நல்லது. அதே சமயம் உஷ்ண கிரகமான சூரியனும் அஷ்டமத்தில் இருப்பதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிச்சயமாக படுகிறது. உடல் ரீதியாக கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த தருணத்தில் மங்களக்காரகரான செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசிக்கு சகாயமானவரான செவ்வாய் 9இல் ஆட்சி பலம் பெறும்போது குருவின் சுப பார்வையும் கிடைப்பதால் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரியங்களை கூட குரு மங்கள யோகத்தின் காரணமாக எளிதில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நினைப்பதை காட்டிலும் வீண் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய செலவுகளை கட்டுப்படுத்தி சுப விரயங்களாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் குரு மங்கள யோகத்தின் காரணமாக உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துவதோடு இல்லத்தில் பல சுபகாரியங்களை அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்க முடியும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் உச்சபலம் பெறுகிறார். ஜென்மராசி 2, 3, 4 என பல இடங்களில் வலம் வரக்கூடிய சந்திரன் உச்சபலம் பெற்று வலம் வருவதால் நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு எளிதில் அமையும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். சுற்றுலா சென்று வருவதால் மனதிற்கு நிறைவும் மகிழ்ச்சியும் கிடைப்பதால் பல காரிய தடைகள் அனைத்தும் விலகி மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அடுத்தடுத்து மீனராசிக்காரர்கள் நிறைவாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் யோகமும் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கும்.